Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். முதல்ல இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, லக்ன பலன் பார்க்குறோம். ஏன் லக்ன பலன் பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய வீடியோவில் விளக்கம் சொல்லியாச்சு. அதனால் நேரம் கருதி டைரெக்டாக விஷயத்துக்கு வருவோம். அதிலே நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தால் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 4 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. ஒன்று புதன், உங்களுடைய லக்னநாதன். யார்? புத பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்தவர் 15ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான், அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறவர் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் உங்கள் லக்னத்துக்கு 4ல் இருந்தவர் 5க்கு வர்றார். சூரிய பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16ஆம் தேதி உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு வர்றார். இப்படி 4 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறது. இது எதுக்காக இந்த இன்ட்ரோடக்ஷனை சொல்கிறேன்னா, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் நடக்கும், அதுக்காக தான் இந்த விளக்கம். முதல்ல உங்களுடைய லக்னநாதன் புதன், அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கார். முதல்ல 3ஆம் இடம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம் 3ஆம் இடம். உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அல்லது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அதுதான் 3ஆம் இடம். அதனால் 3ஆம் இடம் என்பது உங்களுடைய தைரியத்தை சொல்லக்கூடிய இடம், தன்னம்பிக்கையை சொல்லக்கூடிய இடம். ஆகனால எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி போய் சொல்லக்கூடிய இடம். ஆக எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ லைஃப்பில் அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுதான் 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்துல இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய லக்னநாதன் புதன் இருக்கார். பொதுவாகவே புதன்னா புத்தி, வித்தை, ஞானம். ஸோ உங்களுடைய அறிவு ஆற்றலை வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணுமோ இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே முயற்சி பண்ணுங்கள், டெவலப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க உங்கள் லைஃப்பில், அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டுமல்ல, உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள் இருந்து அதெல்லாம் நிவர்த்தியாகி ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு. பிரிஞ்சு போன நம்முடைய ரிலேஷன்ஷிப்பு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல கேது பகவான் வேற இருக்கார். கேது அப்படின்னாலே செப்பரேட்டிங் தான் அர்த்தம், பிரிக்கக்கூடிய கிரகம் தான் அர்த்தம். ஸோ தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் அத்தனையுமே நீங்கள் தள்ளி வைங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது.
அந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் முயற்சி பண்ணாலும் பண்ணலைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்கள் கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் என்பது நல்லா இருக்கும் இந்த மாதம். அதோட உங்கள் லக்னத்திலே குரு பகவான் இருக்கிறது, இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இருக்குது. ஜோதிடம் என்பது ஆறுதலுக்கான விஷயம் அல்ல. எப்பையெல்லாம் நல்லது இருக்கோ அப்போயெல்லாம் நல்ல விஷயங்களை, எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்போயெல்லாம் பிரச்சனைகளை நம்ம பேசித்தான் ஆகணும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நீங்கள் வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாமே சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருந்தால் கிளியர் ஆயிரும். குறிப்பாக 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விதமாக விற்று லாபத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு லாபம் வருமானம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஏஜென்சி தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில், கார்கோ, மீடியா, மார்க்கெட்டிங், இந்த அத்தனை துறையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் தான். அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்ததுனால இதை பற்றி நம்ம பேசுகிறோம். அவரும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாமே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இந்த துறையில் இருந்தீங்கன்னா வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு ஏர்னிங் 15ஆம் தேதி வரைக்கும் தான் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னநாதன் புதன் நான்காம் இடத்துக்கு வந்துடுறாரு. நான்காம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதே சமயத்தில் நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல பாருங்கள், 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பை பற்றி பேசணும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடுகள் வாங்கணும்னு நினச்சவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதற்கான சோர்சஸ், வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் நீங்கள் பண்ணுறீங்களோ உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் நல்லா வருமானம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் இருந்தால் சேல்ஸு, சேல்ஸுக்கு இருந்தால் ப்ராஃபிட்டு, இது அத்தனையும் இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்கும், எஜுகேஷன். அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம். இது எல்லாமே 15க்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றார். 5ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் யூக வணிகங்கள், ஸ்பெக்குலேஷன், குறிப்பாக ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இதிலெல்லாம் எதாவது முதலீடு பண்ணலாமா வேண்டாமா, இந்த மாதம் ஏதாவது தேருமா அப்படின்னா மாறி மாறி இருக்குது. அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் முதலே சொன்னது மாதிரி 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லதொரு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கப்புறம் உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே கலந்து கலந்து இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலாம், நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள், நல்ல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ஒரு ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துகிட்ருக்கு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நார்மல். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய வேலைவாய்ப்புகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, அது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது விஆர்எஸில் வர்றது, அது வேலையின் காரணமாக நீங்கள் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ யாரெல்லாம் கரியரில் இருக்கீங்களோ, சர்வீஸில் ரொம்ப ரொம்ப கவனம், எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலையில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய education, under education, higher education நல்லா இருக்குது. யாரெல்லாம் எனக்கு பாஸ்போர்ட், வீசா வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு வரும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம் ஏதாவது கூடுவதற்கான வாய்ப்பு. பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் 14க்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய அனுகூலம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.